இல்லை குட்டீஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்ரூட் தான். Classic rose. Okay, classic rose actually ரெண்டு பேர்த்துக்கு இன்றைக்கி வந்து நம்ம எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சூப்பரான கிளாசிக் ரோஸ் லாஸ்ட் டைம் பூத்துருந்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகான ஒரு பூ. எடிட் பண்ண ஃபோட்டோஸ் கிடையாது, நம்ம வீட்டில் பூத்துது. அதோட நம்ம தங்கங்கள் வீட்டில் அதை விட அழகாக பூத்துருந்ததுப்பா. அதை பார்த்துட்டு நம்ம ஃபீட்பேக் போடும்போது அதை பார்த்துட்டு வந்த தங்கங்களுக்காக தான் இப்போ அப்ரூட் பண்ணிகிட்ருக்கோன்னு வைங்களேன். யாரோ கேட்டாங்க, இந்த சைஸ் பாட் போதுமா சிஸ்டர் இதில் எப்படின்னு சொல்லி. ஆமாம், அப்ரூட் பண்ணிட்டு நான் வந்து இதை ஒரு 6 மந்த்ஸ் அந்த மாதிரி இருக்க சொல்ல பூக்கிறதுக்குன்னு எடுத்து கொடுத்துட்றேன் இல்லையா தங்கங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பாட்டு ஓகே தான். கிளாசிக் ரோஸோட ஃப்ளார் நான் எடிட் பண்ணால் போடலாம் அப்படின்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் நிறைய இருக்குது, போய் பாருங்கள். ஓகே, இதெல்லாமே கிளாசிக் ரோஸ் தான். ஃபுல்லாக கொத்து கொத்தாக நம்ம பூத்து சீக்கிரமே வீடியோ பண்ணணும்னு நான் ப்ளஸ் பண்ணுறேன். சரி, நெக்ஸ்ட் அப்லோட் போகலாம். அப்புறம் மார்னிங் தான் நம்மளோட ரெட் டியூலிப் வந்து அப்லோட் பண்ணோம் இல்லையா. பக்கத்தில் கூட இந்த செடி இருந்துச்சு பாருங்கள். இது என்ன செடின்னு அதில் கமெண்ட் பண்ண சொன்னேன். வீடியோஸ் யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். பிடுங்கவே முடியலைங்க, அவ்வளோ பெருசாக இருக்குது இந்த செடி. ஆனால் அப்பாடி தண்ணி ஊற்றி பொது பொதுன்னு வச்சாலுமே வரமாட்டேங்குது. சரி ஓகே, நம்ம வந்த வேலையை நம்ம பார்த்துட்டு போவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் டியூலிப்பு. ரெட் டியூலிப்புமே சூப்பராக வந்து பூத்துதுமா. அதை பார்த்துட்டு தான் தங்கங்கள் கேட்டாங்க. மார்னிங் ஒரு 3 அப்லோட் பண்ணோம், இப்போ ஒரு 3 அப்லோட் பண்ணி கொடுக்குறோம். இது நல்லா ஆனால் அதாகுதுப்பா, பெருசாகுது. அதே சமயத்தில் நல்லா ப்ரொபகேட் ஆகுது. ரெட் டியூலிப் பாருங்களேன் சைஸை. இதெல்லாமே குட்டி குட்டியாக தான் வந்து நம்ம ரீபாட் தெரியும். ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடி வீடியோஸை நோண்டி பார்த்தா தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் அப்லோட் பண்ணியிருப்போம் நம்ம இந்த ரெட் டியூலிப்போட அப்டேட்டை வந்து அப்டேட் பண்ணியிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க பல்ப்ஸு. நான் ஏதுக்கும் 2-3 எடுத்து வச்சிடறேன், வந்து வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஆக்சுவலி ஒரு 2-3 பாட்டில் வச்சுருப்பேன்னு வைங்களேன். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப, ஏன்னா அடிக்கடி அப்லோட் பண்ணி பண்ணி இது பண்ணோன்னா பல்ப்ஸ் வந்து அழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா எது இடமா இருக்கோ அதில் வர வழியிலே பாருங்கள், இந்த புல் வேறு இடையில, இதை வேறு எடுக்க வேண்டியிருக்கு. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, Sophie, I don't know how to kill my time, எனக்கு அவ்வளோ நேரம் இருக்குது, நீ என்ன நேரம் இல்லை நேரம் இல்லைங்கிற. ஆமாம், வந்துட்டான் பாருங்க இங்கேருந்து ஒருத்தன். அங்கே பாருங்கள் உள்ள பூச்சியை பார்த்தீங்களா, இப்படிலாம் இருக்கும். ஸோ அப்படி சொல்லும் போது எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு. How do know how to kill my டைம்னு சொல்கிறாங்களே, எனக்கு இன்னும் ஒரு 4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லலாம்னு தோணுச்சு. கொஞ்சம் புல்லு பிடுங்க வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் நேரம் எப்படி கில் பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொன்னவங்களுக்கு சொல்லலான்ட்டு. உண்மையிலே எனக்கெல்லாம் பத்த மாட்டேங்குது, நேரம் இருக்கிறது பத்த மாட்டேங்குது. நான் சொன்னேன் சிம்பிளாக, கார்டனிங் தொடங்குங்கப்பா, கார்டனிங் தொடங்கி செய்யுங்க, அது வந்து உங்களுக்கு நேரம் எப்படி போகுதுன்னே தெரியாதுன்னு சொல்லி. கரெக்டு தானே நான் சொல்கிறது?
Local holiday.
ஆ, சாம்குட்டி ஒரு ஆன்ட்டி ஜேஎஸ் சுதான்னு நினைக்கிறேன், அவங்க பேர் ஜேபி சுதா ஜெய சுதாவான்னு தெரில.
Local holiday. ம். ம். ம்.
அவங்க சொன்னாங்க, எனக்கு ரெண்டுமே பெண் குழந்தை தான், எனக்கு வந்து ஆண் குழந்தைங்கள்லாம் அவ்வளோவா பிடிக்காது மேடம், அதாவது அள்ளி எடுத்து கொஞ்சணும் அப்படின்னு எல்லாம் தோணவே தோணாது, எனக்கு பிடிக்காது அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
You know one thing, அம்மாவுக்கும் அதே மாதிரி தான். ஏன்னா எங்கள் வீட்டில் 4 பேர் நாங்கள் பொண்ணுங்களா, அப்புறம் எங்களுக்கும் பொண்ணுங்களா, அதில் நீ பையன் பிறந்தியா?
ம்.
அதுக்கு முன்னாடி எனக்கு ஆக்சுவலி ஆம்பளை பசங்களாம் அவ்வளோவா பிடிக்காது. பிடிக்காது இந்த சென்ஸ் எப்படின்னா, எப்படி சொல்கிறது, ரொம்ப அப்படியே அள்ளி எடுத்து கொஞ்சிறது அப்படிலாம் பிடிக்காதுடா. பட் நீ பண்ணுற பாரு க்யூட் க்யூட்டா, அதை நானே ஃபீல் பண்ணிருக்கேன் அந்த ஆன்ட்டி. ஆனால் சாம் மட்டும் மேம் கையில் கச்சா கசக்கி எடுத்துருவேன் அப்படிங்கிறாங்கடா. கடிக்க சொல்லிடலாமா உன்ன? சிரிக்கிறத பாரு. நாய்க்குட்டி நாய்க்குட்டி.
இங்க பாத்தீங்களா?
ஆ, அப்பாவோட ஷர்ட்டு இது அம்மா வந்து தோட்டத்துக்கு போட்டுக்கிறது. அதான் என்ன பண்ணிட்டேன், இந்த பையன் எடுத்து போட்டேன். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு தியாகராஜர் ஏதோ ஒரு சம்திங், அதுக்கு வந்து லோக்கல் ஹாலிடே எங்களுக்கு, சரியா? அதனால் என் பிள்ளைங்கள பல்ப்ஸ் எடுக்கிறதுக்கு ஹெல்ப்புக்கு வச்சுக்கிட்டேன். வாங்கங்கடா தங்கங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்துட்டேன். சாம்குட்டி, இது ரெட் டியூலிப்பு கரெக்டாக போய் லேபிளில் வச்சுருங்க, சரியா? நல்லா வாஷ் பண்ணிட்டேன், கொண்டு போய் வச்சுருங்க. ஓடி ஓடி ஓடியாந்து ஓடியாந்து வேலை செய்வாங்க இது தங்க பிள்ளைங்க. இங்கே யாரடா அது ஒரு சைனீஸ் குட்டி உட்காந்துருக்குது, தாய் ஹேட்டை போட்டுக்கிட்டு சைனீஸ் குட்டி ஒன்று. இது என்னென்னா அங்கே வெயிலில் வந்து நிற்க முடியாமல் இங்கே உட்காந்துக்குச்சு. உட்காந்துட்டு அம்மா நான் லேபிள் போடுறதுக்கு இருந்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன பாருங்க,
ஸோ கிளாசிக் ரோஸ் எடுத்து வச்சு. நெக்ஸ்ட் என்னடா இருக்குது?
நெக்ஸ்ட் வந்து
இங்க பாத்தீங்களா?
ஆ, ரெட் டெவில் ஒன்னாடா?
ரெட் டெவில். ஆமா.
ஓகே, சூப்பர்.
அம்மா
சாம் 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 அன்னைக்கு நெய். ஏய் டே, அங்கே ஒரு அணில் அழகா. டே குட்டி குட்டிடா, டே இங்கே பாரா டே. ஐயோ, நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்கெல்லாம் பாவண்டா, அவங்க தலைவலியே நினச்சி. ஸ்டெஃபிடா வீடியோ எடுக்கிறவங்களாம் கீச்சு கீச்சுன்னு கத்துனதுல இருந்து அணில் தான்டா குட்டி குட்டி குட்டியா முன்னால் வந்துச்சு, ஓடி போய் ஒதுங்கிடுச்சு.
தென்னவத்துல இருந்துச்சு
சாம், அன்னைக்கு அப்பா எப்படி உனக்கு இது எடுத்து கொடுத்தாங்க? நொங்கு நொங்கு இல்லை, இது பேர் என்ன? இளநீ.
தேங்காய். அங்கேருந்து எல்லாம் இது பண்ணா இது என்ன அலக்கு இருக்குல்ல, அதை வச்சு அங்கேருந்து அப்படியே அங்கே ஸ்டெப்ஸில் நின்று அப்படியே வச்சாங்க.
ஆ, சூப்பராக இருந்துச்சுலடா. அந்த ட்ரம்முக்குள்ளே வேற தண்ணிக்குள்ளே விழுந்து கிடந்துச்சுடா, பார்த்தேன்டா. ஆ பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் குடிப்போமா? ஆசையாக இருக்கு எனக்கும்.
ம்.
ஆ குடிக்கலாமா? அன்னைக்கு அக்கா மிஸ் பண்ணிட்டேல, அதுக்கப்புறம் அப்பா தோண்டி தரலையா?
ஆஹா, அதுக்கப்புறமேட்டு நீங்கள் போனதுக்கு அப்புறமேட்டு சண்டே இது வட்டி கொடுத்தாங்க அப்பா.
அதுக்கப்புறமேட்டு அதுல ஒண்ணு இதாயிடுச்சு.
ஓ அப்படியா? ஆ, அது யாரு அது?
இந்தியன் பாய்.
ஆமா ஆமா
நீ என்ன சைனா பாயா?
ஆமா
ஆமா, இது ஒரு சைனா பீஸ், அது ஒரு ஜாப்பனீஸ் பீஸ்.
சைனா, ஜப்பான், அது என்னது Philippines? அது
அப்பா, நீங்க வந்து இப்ப ஆஸ்திரேலியால இருக்கீங்க, அங்கதான் நல்லா கருப்பா இருப்பாங்க இந்த மாதிரி.
ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கால தான்டா கருப்பா இருப்பாங்க.
ஆ ஆமா ஆமா.
ஏய் அப்பா என்னடா ஆப்பிரிக்கா ரேஞ்சு கடை போயிட்டாரு ஏண்டா?
ஆஹா, ஆப்பிரிக்கால கொஞ்சம் போயிருக்காங்க, ஆனா கொஞ்சம் வெள்ளையா இருக்காங்க பாருங்க.
ஆ ம்
I'm Indian, please come down.
Why are you marry overseas girl?
Indian boy you come up.
நீங்க ஏன் ஃபாரின்ல இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணீங்க சொல்லுங்க?
எனக்கு அந்த சைனா மூஞ்சி ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு எப்பவுமே சைனா பீஸ்னா ரொம்ப பிடிக்கும். வாங்க.
மாமா சைனா பீஸ்ன்னு சொல்லாதீங்க மாமா, ரொம்ப கேவலமாக இருக்கு. ஆக்சுவலி சைனா செட்டு சரி இருக்காதுலாம் சொல்லுவாங்கல்ல.
யார் சொன்னது?
ஆ செம்மையாக இருக்கா?
ஒருத்தனதெல்லாம் இருக்கு. சீப்பா எடுத்தோம்னா சீப்பா தான் இருக்கும் அது.
ஆ அங்கேயும் நல்ல குவாலிட்டியெல்லாம் இருக்குல்ல மாமா.
ஐபோனு எல்லாமே சைனா தான்.
அசம்பிள்டு பை சைனா, ரைட்டா?
Made in China.
Made in China, assembled in USA, அவ்வளோதான்.
oh
கம்.
ஓ அப்படியா மாமா? சரி. ஸோ சைனா பீஸ் ஒர்த்து உங்களுக்கு.
டாப் மோஸ்ட் கம்பெனி எல்லாமே சைனால இருக்கு. வாங்கம்மா கீழே.
என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கேட்டாங்க என்னைய, how சைனா மாதிரியே இருக்கே சொல்லலை மாமா.
என்ன சைனா மாதிரியே இருக்க?
Sophia how you look like not in Indian, but நீ எப்படி இப்படி இது பண்ணியிருக்க? ஆக்சுவலி அவங்க தமிழ் தெரியாது, அவங்க தெலுங்கு அவங்க சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அப்புறம் நம்ம ஹிஸ்ட்ரிலாம் சொன்னேன் மாமா.
ம்
அப்புறம் இது சொன்னால் வீடியோ வேறு மாதிரி போயிருக்கு, அப்ரூட் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
அப்போ அவங்க சொன்னாங்க, நோ ஒண்டர், இப்போ புரிஞ்சு போச்சு எனக்கு அப்படின்னாங்க.
உங்க தாத்தா சைனா பர்மா பீஸ் தானே? இறங்கி வா. தாத்தா பர்மா பீஸு.
உங்கள் தாத்தா மட்டும் பர்மா பீஸ் கிடையாதா?
ஆமா, பியூர் பர்மா.
அப்ப ஏன் நீங்கள் மட்டும்?
அவர் அப்ப கருப்பு பர்மாமா. கீழே இறங்கி வாங்கம்மா.
அப்ப இப்ப இருக்கிறது வெள்ளை பர்மாவா?
ம் இதா
ம் டேய், ஆனால் நம்ம 4 பேர்லேயுமே அப்பா தாண்டா ஹேண்ட்ஸம், அழகு எல்லாமே அவர் தான், தெரிஞ்சுக்கோ.
உருட்டுங்க, ஆனா மேலேந்து உருட்டாதீங்க. இறங்கி வாங்க கீழே, வாங்க கீழே.
மாமா உண்மையில இந்த வெள்ளை சட்டையில் அவ்வளோ இருக்கீங்க,
மொத்த சட்டையில
அதோட சூப்பராக இருக்கீங்க. சரி இருங்க, இன்னும் கொஞ்சம் அப்லோட் பண்ணிட்டு வெயிலில் கடந்து வெந்துட்டு கிடக்குறோம் நாங்கள். இருங்க வரேன். இது வந்து ரெட்டு வில்பா. நம்ம தங்கங்களுக்காக இது நான் ஒருத்தவங்களுக்கு எடுக்க மார்னிங் வீடியோ போட்டேன்ல, புக் பண்ணிட்டாங்க சொன்னேன் இல்லையா, அதான் பூவோடு அப்படியே எடுத்து கொடுத்துடலாம் அவங்களுக்கு. டேய் என்னடா வீடியோ கட் ஆயிடுச்சாடா, என்னடாச்சு, என்னம்மா ஒடியாருதேடா? இல்லை இல்லை, அது வேறு, நான் வேறு எடிட் பண்ண மாட்டேன். சாரிங்க, நாங்கள் கொஞ்சம் வந்து எடிட் பண்ணாமல் போடுறதுனால எல்லாத்தையும் லைவ் மாதிரியே போடுற மாதிரி ஆகிப்போச்சு. இனிமேல் ஹெட்டிங் வந்து யூடியூப் லைவ் லைவ் தான் போடணும், ஏன்னா நம்ம எடிட்டே பண்ணுறது இல்லைல்ல. அப்புறம் நீங்கள் உங்களை தப்பாக எடுத்துக்காதீங்க, அவங்க அப்பா வந்து இப்போ பசங்க இப்படி சொன்னாங்க கொண்டாங்கன்னா நாங்கள் இப்படி தான் அடிக்கடி பேசிக்குவோம். ஒன்லி திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தான் முழுசாக நல்லா தெரியும் எங்களுக்கு. தமிழை தவிர வேறு எதுவும் கிளைகள் கிடையாதுங்கிற மாதிரி வேறு எதுவும் முழுசாலாம் தெரியாது. So I am very much proud ஒரு தமிழ் என்ன சொல்லிக்கிறதுல. சரியா? சரி, இதெல்லாம் நாங்கள் வீட்டில் சும்மா சும்மா அரச பரசில் வெளியில் எல்லாரும் பேசிக்கிறத பொறுத்து. இங்கே வந்து பர்மா காலனி மார்க்கெட் வந்து ரொம்ப ஃபேமஸ், மீன் எல்லாத்துக்கும். இங்கே போனப்போ எங்களுக்கு தெரியாமலே ஒரு குரூப் என்ன பேசியிருக்காங்கன்னா, இவர் வந்து ஆக்சுவலி சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணவரா, அவன் அங்கேருந்தே ஒரு பிள்ளைய பிடிச்சிட்டு வந்துட்டான் அப்படின்னு. இது ரொம்ப நாள் தெரியாது, இவர் சொல்லுவார், இவர் தான் உருட்டுறாரு போல நான் நினச்சிட்டு தான் டேரெக்டாகவே என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, அம்மா நீங்கள் அங்கே தானே இது பண்ணிட்டு இருக்கீங்க, எதை வச்சு இப்படிலாம் சொல்கிறீங்க, ஏன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு திட்டலான்னு தோணுச்சு. அதுக்கப்புறமா இல்லைங்க அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதவசா சொல்லிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். சரி, சோஃபியா ஸ்டீஃபன் விலாகில் இதை பற்றிலாம் நிறைய வீடியோஸ் பண்ணணும்ப்பா. என் பேரம்பேத்தி எல்லாரும் இந்த வீடியோஸ்லாம் பின்னாடி பார்க்கணும்ல, யூடியூப்பில் வந்து நம்ம வச்சுட்டோன்னா பார்த்துக்குவாங்கல்ல, மெமரிக்காக தான் வச்சுக்கோங்களேன். சரி, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட் டெவில். சரியா, ரெட் டெவில் எடுத்தாச்சு. அடுத்து ஃப்ளவிசமா சான் கர்லர்.
மாலி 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 மாலி. என்ன ஒன்று, இதில் அந்த பூச்சி தான் ஒரு சம்டைம்ஸ் வந்து பயமாக இருக்குடா தங்கம். ஏண்டா ஸ்டெஃபிமா?
ஆமா ஆமா, அதை வாஷ் பண்ணிட்டுமா?
ஆமாடா கண்ணுக்குட்டி, கண்டிப்பாக வாஷ் பண்ணணும்டா. மாலி இது பாருங்க எப்படி வருதுன்ட்டு. ரொம்ப இந்த பாட்டு ஃபுல்லாகவே இது இருக்குது. நேற்றுக்கு ஈவினிங் தண்ணி விட்டேன் நான். திரும்ப அப்ரூட் பண்ணுறதை மட்டும் மார்னிங் வந்து விட்டேன் நான். அதை பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு கஷ்டமாக இருக்குது எடுக்க கொஞ்சம். மாலி எடுத்தாச்சு பாருங்கள், சைஸ் இப்படி தான் இருக்கும். நான் இது ஒன்று வச்சு விட்றேன் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாவிசிம்மா. ஃப்ளாவிசிம்மா ஆல்ரெடி 3 எடுத்தாச்சு. அவங்க வந்து இப்போ 4 கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால் இன்னொன்று ஒன்று எடுக்கிறேன். மாலி தரேன்டா அம்மா, தரேன் இரு. இந்த ஒரு ஃப்ளாவிசிம்மா எடுத்தாச்சு. அது ஆக்சுவலி பேசிக்காகவே குட்டியாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஓகே, இது ரெண்டையும் கொடுத்துடலாம். ஓகே, ஸோ இது வந்து ஃப்ளாவிசிம்மா. சான்கர்லஸ் கேட்டிருந்தாங்கல்லடா, அது ஒன்று எடுக்கணும். இந்த ஒரு சான்கர்லஸ் இருக்குது. சான்கர்லஸ் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குதுப்பா. இப்போ இந்த இதனோட அது பாதியோட இது பண்ணுது. இது ஒன்று. இருங்கடா வரேன்.
போதும்.
இது பாருங்களேன், வெயில் எடுக்கிறனால இது பாசில் இருக்கா ஆனில் இருக்கானே தெரியல வீடியோ. இதுதான் நம்மளோட சான்கர்லஸ் எடுத்துட்டேன்ப்பா.
இதோ இதையும் எடுத்துறேன்.
ரோஸ் வின்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. Rose winter last time order போட்டுறப்ப கொடுத்துருந்தா ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் இது என்னடா அது?
அரோரா.
இது வந்து அரோரா பார்த்துக்கோங்க. அரோராவையும் க்ளீன் பண்ணணும். சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க, நான் அடினியம் சீட்ஸ் லிஸ்ட்டை ஒரு தடவை காமிச்சிடுறேன் உங்களுக்கு.